Bharat Network நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தாங்க பேச போறோம். முக்கியமான விஷயன்றதை விட முக்கியமான ஒரு நபரை பத்தி தான் நம்ம பேச போறோம். ஜூலை 5ஆம் தேதி இதை யாராலுமே மறக்க முடியாது. அப்படி என்ன நடந்தது தெரியுமா? ஜூலை 5ஆம் தேதி ஒரு பெரிய படுகொலை நடந்தது. அதாவது armstrong படுகொலை நடந்தது. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் எல்லாருமே ஊர் அறிஞ்ச விஷயம். இந்த படுகொலை பாத்தீங்கன்னா சென்னை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்க எல்லாருக்குமே ஒரு பயத்தையும் பீதியையும் கிளப்பி விட்டுருந்ததுங்க. ஏன்னா இன்னைய வரைக்குமே பாத்தீங்கன்னா இந்த படுகொலையில ஒரே சவாலா தான் இருக்கு காவல்துறையினருக்கு. ஏன்னா அவ்வளவு பெரிய கட்சிக்காரரை வந்து அவ்வளவு ஈஸியா யாரும் தொட்டுட முடியாது இல்லையா? ஆனா அப்படிப்பட்ட armstrong அவர்களை வந்துட்டு எல்லாரும் சேர்ந்து எப்படி பிளான் பண்ணி கொலை பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் சில மர்மமான விஷயங்கள் வெளியில வந்துகிட்டு தான் இருக்கு. நாளுக்கு நாள் பாத்தீங்கன்னா இந்த கொலையில சில திடுக்கிடும் சம்பவங்கள் நடந்தேறிட்டு தான் இருக்குங்க. இந்த கொலை விஷயம் பாத்தீங்கன்னா காவல்துறைக்கே பெரும் சவாலாவே இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த படுகொலையில 22 பேர் இது வரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுல மட்டும் 5ல இருந்து 6 பேர் வந்து வழக்கறிஞர்களாவே இருந்திருக்காங்க. மத்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரவுடி லிஸ்ட்ல இருக்க கூட்டாளிகள் சொல்றாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா A+, B+, C+ குற்றவாளிகள் தான் சொல்லியிருக்காங்க. சென்னையில மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட 400 ரவுடிகள் இருக்காங்க. அதுல மட்டும் 65 A+ ரவுடிகள் இருக்காங்கன்னு காவல்துறை ஒரு லிஸ்டே கொடுத்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது bsp கட்சி தலைவரோட படுகொலையில பெரிய மர்மங்கள் இருந்துட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா பல கட்சியில இருந்து ஒவ்வொருத்தரா இந்த கொலைக்கு சம்பந்தப்பட்டு இருக்காங்க. அப்படி சம்பந்தப்பட்டதுல முக்கிய குற்றவாளியான ஒருவரை பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம். சென்னை வியாசார்பாடி சத்தியமூர்த்தி நகரை சார்ந்தவர் நாகேந்திரன். பொன்னுசாமி காந்தம்மாள் இவருடைய மகன் தான் நாகேந்திரன். இவர் நாகேந்திரன் வந்து பாத்தீங்கன்னா வியாசார்பாடி ஏரியாவிலேயே வந்து ஒரு தாதாவா இருந்தாரு. அவரை எல்லாருமே நாகுன்னு தான் அழைப்பாங்க. நாகு என்ற நாகேந்திரன். இவரு சென்னை வியாசார்பாடியில பிறந்து வளர்ந்து அங்கதான் வாழ்ந்திருக்காரு. நாகேந்திரன் கூட பிறந்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு அக்கா, ஒரு தங்கை, 3 தம்பிகள் இருக்காங்க. நாகேந்திரனுக்கு சின்ன வயசுல இருந்து சரியான படிப்புலாம் இல்லைங்க. அவர் வந்து படிப்புல அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால அவரோட பள்ளி படிப்பு பாத்தீங்கன்னா 6வதோட நிப்பாட்டிக்கிட்டாரு. அவருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்ட்ரெஸ்ட் எதுலன்னு பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்ல தான். ஸ்போர்ட்ஸ்ல பயங்கர இன்ட்ரெஸ்டா அவருக்கு. அதுலயும் பாக்ஸிங்னா அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. அவருடைய ஏமை என்னன்னு பாத்தீங்கன்னா பாக்ஸிங்ல தான் ஒரு சிறந்த மெடலிஸ்ட் ஆகணும், அது மட்டும் இல்லாம ஒரு சாம்பியன் ஆகணும்ன்றதா அவரோட கனவு, லட்சியம், ஆசையாவே இருந்ததுங்களாம். வியாசார்பாடி சர்மா நகர் என்ற ஏரியால கூட பாத்தீங்கன்னா ஒரு கோச்சிங் கிளாஸ் வச்சு நடத்திருக்காரு. அந்த கோச்சிங் கிளாஸ்ல இவருக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணிருக்காங்க. திரு நாகேந்திரனோட அப்பா வந்து பாத்தீங்கன்னா பொன்னுசாமி. அவர் வந்து ஹார்பார்ல வேலை பார்த்திருக்காரு. பேசிக்காவே பாத்தீங்கன்னா நாகேந்திரோட குடும்பம் வந்து செல்வ செழிப்பான குடும்பம். 1980ல எல்லாம் பாத்தீங்கன்னா 80ல இருந்து 90 வரைக்கும் அந்த காலகட்டத்துல எந்த ஏரியால இருக்க மக்கள் எல்லாருமே ஹார்பார்ல தான் வேலை பார்ப்பாங்க. பொதுவா ஹார்பார்ல வேலை பார்க்கறவங்க எல்லாருமே செல்வ செழிப்பா தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலியில பிறந்தவர் தான் நாகேந்திரன். அவருக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. ஏன்னா அப்பா ஒரு நல்ல வசதியானவர். இவருக்கு படிக்கணும், நெக்ஸ்ட் லெவல்ல இம்ப்ரூவ் ஆகணும்ன்ற மாதிரி ஒரு எந்த ஏமும் கிடையாது. இவரோட மெயின் டார்கெட் என்னன்னு பாத்தீங்கன்னா பாக்ஸிங், பாக்ஸிங், பாக்ஸிங் தான். அதுதான் அவரோட மெயின் டார்கெட்டா இருந்தது. அதுவும் அந்த சர்மா நகர் ஏரியால பாத்தீங்கன்னா தனியா கோச்சிங் கிளாஸ் வச்சு அங்க அந்த சரௌண்டிங்ல இருக்க இளைஞர்களுக்கு எல்லாருக்குமே பாக்ஸிங் கத்து கொடுத்திருக்காரு. இன்னொரு விஷயம் இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா படுகொலை செய்யப்பட்ட திரு armstrong அவர்களும் boxer தான். கிட்டத்தட்ட வடசென்னையில இருக்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னா பாக்ஸரா தான் இருப்பாங்க. ஆல்மோஸ்ட் அங்க இருக்க அந்த ஏரியால இருக்க எல்லாருக்குமே பாக்ஸிங் தெரியும். திரு நாகேந்திரனுக்கு விசாலாட்சி என்றவங்களோட மேரேஜ் நடந்தது. நாகேந்திரன் விசாலாட்சி இந்த தம்பதிகளுக்கு 3 குழந்தைகள் இருந்தாங்க. 2 மகன்களும் ஒரு மகளும் இருந்தாங்க. முதல் மூத்த பையன் பேர் வந்து அஸ்வத்தாமன். இவரும் ஒரு வழக்கறிஞர் தான். இவர் வந்து காங்கிரஸ் இளைஞர் அணி செயலாளராகவும் இருக்காரு. அதுக்கப்புறம் இரண்டாவது மகன் பேர் பாத்தீங்கன்னா அஜித் ராஜ். இவர் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட். அது மட்டும் இல்லாம பிஜேபி கட்சியில அந்த ஏரியாவை சார்ந்த கட்சி ஒருங்கிணைப்பாளராகவும் இருக்காரு. மூன்றாவதா ஒரு மகள், அவங்க பேரு ஷாலினி. அவங்க பிஏ ஹிஸ்டரி படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு மேரேஜ் முடிஞ்சிருச்சு. அவங்க தான் உண்டு தன் குடும்பம் உண்டு கரெக்டா செட்டில் ஆயிட்டாங்க. மத்த 2 மகன்கள் தான் அரசியல்ல இருக்காங்க. திரு நாகேந்திரன் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல யாரோடையும் எந்த வம்புக்கும் போவாம தான் இருந்தாரு. அவர் உண்டு, அவர் வேலை உண்டு, அவருடைய கோச்சிங் கிளாஸ் உண்டு, அப்படிதான் இருந்துட்டு இருந்தாரு. ஆனா போக போக பாத்தீங்கன்னா அவரோட கோச்சிங் கிளாஸ்ல வெள்ளை விஜய்ன்னு சொல்லிட்டு ஒரு பர்சன் ஜாயின் பண்றாரு. அவர் மூலியமா தான் வெள்ளை ரவின்றவரும் அவருக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகுறாங்க. இங்கதான் ஆரம்பிக்குது நாகேந்திரனோட வாழ்க்கையிலோட நெக்ஸ்ட் பயணம். இவங்க 2 பேரும் அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறதுனால தான் வந்து ஒரு ரவுடிங்க கூட தான் ஃப்ரெண்டா இருக்கும்னு கூட தெரியாம நாகேந்திரன் அவங்களோட நல்ல ஃப்ரெண்டாயி நல்ல க்ளோஸ் ஆகி பழகிட்டு இருக்காங்க. இந்த வெள்ளை விஜயும் வெள்ளை ரவியும் இவங்க 2 பேருமே நாகேந்திரனுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்காங்க. இவங்க 2 பேரும் யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த ஏரியால, அதாவது வடசென்னையில முக்கிய ரவுடிகளா கருதப்படுற திரு பெஞ்சமின் அவங்களுடைய கூட்டாளி தான் இவங்க 2 பேரும். இவங்க 2 பேரும் சேர்ந்து ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தா அவர் பர்மா நகர்ல மத்த எல்லா இடத்துலயும் சேர்ந்து சுத்திட்டு இருப்பாராம். அப்படி ஒரு நாள் இது மாதிரிதான் ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா அவரோட ஃப்ரெண்டு யாருன்னு பாத்தீங்கன்னா வெள்ளை ரவியோட அக்கா. இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஏரியால இருக்க இன்னொரு ரவுடி, அது யாருன்னா சேரான்றவர், சேரா மீன்ஸ் சே ராஜேந்திரன். இவர் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல தான் இருந்திருக்காரு. காலப்போக்குல பாத்தீங்கன்னா அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து விலகி வந்துட்டு இவரும் அந்த ஏரியால ஒரு ரவுடியா இருந்திருக்காரு. இவரு மதுரையை சேர்ந்தவர். இவரோட சித்தப்பா தான் சுப்பையா. இவரும் ஒரு ரவுடியா தான் அந்த ஏரியால இருந்திருக்காரு. ரவுடி சுப்பையாவை பெஞ்சமின் கூட்டாளிகள் தான் கொலை பண்ணிருக்காங்க. அதை பழிவாங்கணுன்ற நோக்கத்தோட தான் சேராவோட ஆட்கள்லாம் பாத்தீங்கன்னா வெள்ளை ரவியோட கூட்டாளிகளை எப்பவுமே ஏதாவது வம்பு இழுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். சேராவோட கூட்டாளிகள்லாம் பாத்தீங்கன்னா வெள்ளை ரவியோட அக்காவை ஏதாவது வம்பு இழுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். அவங்க போகும்போது பின்னாடி போய் கிண்டல் பண்றது, பாட்டு பாடுறது, சில விஷயங்கள்லாம் தவறான விஷயங்கள்லாம் பண்ணிருக்காங்க. வெள்ளை ரவி கிட்ட வந்து அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, நான் எங்க போனாலும் இவங்க வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லி ரொம்ப கோபமாவும் ரொம்ப வருத்தத்தோட சொல்லியிருக்காங்க. இதை கேட்டோடனே அவர் சும்மா இருப்பாரா? என்ன பண்ணிருக்காரு, சேராவோட கூட்டாளிகளை கூப்பிட்டு வாய் தகராறு ஃபர்ஸ்ட் இது வந்து வாய் தகராறா தான் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் இந்த தகராறு வாய் தகராறு வந்து பெரிய சண்டையாவே மாறி இருக்குங்க. முதல் கொலை எங்க அரங்கேறுச்சுன்னா பாத்தீங்கன்னா 1991ல தான் ஃபர்ஸ்ட் கொலையே இங்க நடக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் கொலைங்கிறது நாகேந்திரனுக்கு தான் இது ஃபர்ஸ்ட் கொலை. அப்ப கூட அவர் வந்துட்டு இந்த கொலை விஷயத்துல வந்து அவர் டைரக்டா இன்வால்வ் ஆகல. இந்த கூட்டாளிகளோட சேர்ந்து தட்டி கேட்கும் போதுதான் இவரோட பேரு அங்க அடிபட்டிருக்கு. அப்பதான் முதல் கொலையே அரங்கேறி இருக்கு. அப்பதான் நாகேந்திரன் ஒரு முடிவுக்கு வராரு. நமக்கு இந்த கொலை கொள்ளை இதெல்லாம் நமக்கு வேண்டாம், சரிப்பட்டு வராது, ஆட்கடத்தல் அதுக்கப்புறம் கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு கொஞ்ச நாள் அந்த இடத்தை விட்டு விலகியே இருந்திருக்காரு. ஆனா அவர் அப்படி விலகி இருக்க யாருமே விடலைங்க. திரும்ப திரும்ப அவர்கிட்ட பேசி பழகி தன்னோட டீம்ல வந்து ஜாயின் பண்ண சொல்லி நிறைய பேர் அவர்கிட்ட போய் ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ பாக்ஸிங் கோச்சிங் கிளாஸ் வந்து இவர் நடத்திட்டு இருந்தாரு இல்லையா, இதுல மெயினான ஃபோக்கஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா தற்காப்பு கலை. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா தற்காப்பு கலை தான் கத்துக்கணும், அதாவது தன்னை காப்பாத்திக்கணும், நம்மளோட சார்ந்த மத்தவங்களையும் காப்பாத்திக்கணும்னு இதனுடைய உள்நோக்கமா இருந்தது. அதை பேஸ் பண்ணி தான் திரு நாகேந்திரன் வந்து பாக்ஸிங் கிளாஸ் நடத்திட்டு இருந்தாரு. இவரு அங்க இருக்க இளைஞர்களுக்கு எல்லாருமே சொல்லி கொடுத்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போயிருந்தாரு. அதை மத்த ரவுடிகள் வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. எந்த இளைஞர்கள் ரொம்ப ஆக்டிவா பாக்ஸிங் பண்றாங்களோ அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஏழ்மையில இருந்தா அவங்க கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி, நீ ரொம்ப நல்லா பாக்ஸிங் பண்ற, நீ நம்ம டீம்ல வந்து ஜாயின் பண்ணு, நாங்க உனக்கு இருக்கோம், உனக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு எல்லாருமே மோட்டிவேட் பண்ணி தன்னோட டீம்ல சேர்க்கறது தான் இவங்களோட வேலை. இந்த ரவுடிகளுக்கு எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா பாக்ஸர்ஸை தன்னோட கூட வச்சுக்கிட்டு இருந்தாதான் எல்லா விஷயத்திலயும் அவங்க பக்கபலமா இருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையோட இருப்பாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, பாக்ஸர்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா ரொம்ப ப்ரொஃபஷனலா இருப்பாங்க. ஒவ்வொரு பஞ்சும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்கும். அப்படி பார்க்கும்போது நாகேந்திரன் வந்து பஞ்ச் பண்றதுல ரொம்ப கில்லாடியாவே இருந்தாரு. அதுலயும் அவர் ஒரு 3 பஞ்ச் பண்ணாலே போதும், ஆப்போசிட்ல இருக்கவங்க பாத்தீங்கன்னா நாக் அவுட் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான பஞ்ச் கொடுப்பாரு நாகேந்திரன். அதே மாதிரிதான் தன்னோட டீம்ல இருந்த எல்லாருக்கும் பிராக்டிஸ் கொடுத்திருந்தாரு. இவரு பக்கா ப்ரொஃபஷனல் boxer ஆ இருந்தாரு. இதை பயன்படுத்திக்கிட்டு தான் மத்த ரவுடிகள் எல்லாம் அவர் கூட இருக்க எல்லா டீம் பசங்களையும் ஒவ்வொருத்தரா தன்னோட ரவுடிகள் லிஸ்ட்ல சேர்த்துக்கிட்டாங்க. இதுதான் அவருக்கு மிகப்பெரிய டிராபேக்கா இருந்தது. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, போலீஸ் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, திரு நாகேந்திரன் வந்துட்டு கொலை விஷயத்துல 3 பஞ்ச் தான் பண்ணுவாருங்களாம். அதாவது ஒரு அருவாளோ இல்ல கத்தியோ எடுத்து வெட்டினா 3 பஞ்ச்ல ஒரு ஆளை ஈஸியா போட்டு தள்ளிடுவாரு, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான பர்சன் அப்படின்னு போலீஸ் தரப்புல சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கொலையை யாரு பண்ணாங்கன்னு எங்களால ஈஸியா ஐடென்டிபிகேஷன் பண்ண முடியும். இது நாகேந்திரன் தான் பண்ணிருக்காரு இல்ல மத்த ரவுடிகள் தான் பண்ணிருக்காருன்னு எங்களால ஈஸியா சொல்ல முடியும். ஏன்னா நாகேந்திரன் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருப்பாரு. ஸ்ட்ராங்கா இருக்கிறது மட்டும் இல்லாம அவர் கொடுக்குற ஒவ்வொரு பஞ்சுமே பாத்தீங்கன்னா ஆளு போட்டு தள்ளுற அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ப்ரொஃபஷனலாவே அவர் ஒரு boxer இல்லையா, அதனால தன்னோட பாடியை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபிட்டாவும் வச்சிருப்பாரு, ஃபிட் அண்ட் ஸ்ட்ராங்காவும் வச்சிருப்பாரு. இதுக்கிடையில இன்னொரு விஷயம் நடந்திருக்குங்க. அதாவது பாத்தீங்கன்னா நாகேந்திரனோட அக்கா குழந்தை காது குத்து விழா நடத்திருக்காங்க. அதாவது 1997ல வடசென்னை அதிமுக வட்ட செயலாளராக ஸ்டாலின் சண்முகன்றவர் இருந்தாரு. அவருக்கும் நாகேந்திரனுக்கும் எப்பவுமே வாய்க்கா தகராறு மாதிரி வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த சண்முகம் வந்து பாத்தீங்கன்னா wine shop, government wine shop ஒண்ணு வச்சு நடத்திட்டு இருந்தாரு. அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருமே தனித்தனியா ஒயின் ஷாப் நடத்தி வச்சுட்டு இருந்தாங்க. இப்பதான் அது எல்லாமே கவர்மெண்ட் டாஸ்மாகா மாறி இருக்கு. அப்பெல்லாம் யாருமே அந்த மாதிரி வச்சில்ல. இவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் டாஸ்மாக் கடையினால சில பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு. அப்படி சண்டை போடும்போதுதான் ஸ்டாலின் சண்முகத்து கூட நாகேந்திரனுக்கு சில வாய் தகராறு எல்லாம் வந்திருக்கு. அக்கா பொண்ணோட காது குத்து விழாவும் ஸ்டான்லி சண்முகத்தோட ஒயின் ஷாப்பும் பக்கத்து பக்கத்துல இருந்திருக்கு.
நாகேந்திரனோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் அங்க வரும்போது எனக்கு சரக்கு வேணும்னு சொல்லி கேட்கறது இயல்பு தானே. அந்த மாதிரி கேட்கும் போது இவரு அங்க பக்கத்துல இருக்க அந்த ஒயின் ஷாப்ல போய் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அங்க இவங்க எல்லாம் போய் என்ன பண்ணிருக்காங்க, பக்கத்துல இருக்க ஷாப் போய் வாங்கியிருக்காங்க. யாருமே பணம் கொடுக்கலையா. அப்ப அவர் கேட்டிருக்காரு, பணம் கொடுக்காம நான் எப்படி சும்மா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டிருக்காரு. இது இவங்க இங்க வந்து இவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணோடனே இதுவே பெரிய சண்டையா போயிருச்சு. இவர் உடனே என்ன பண்ணிருக்காரு, ஸ்டான்லி சண்முகம் வந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு நாகேந்திரன் மேல. என்னன்னா, என்னுடைய கடையை வந்து அடிச்சு உடைச்சிட்டாங்க, என் கடையில வந்து மாமூல் கேக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு. இது 1997ல நடந்தது. இவரு போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு இல்லையா நாகேந்திரன் மேல. இது வந்து நாகேந்திரனுக்கு ஒரு ஈகோவா எடுத்துட்டாரு. என் மேல இப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கான், என்ன ஏன் இவன் வந்து வம்புக்கு இழுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இவருக்கு ஒரு ஈகோ கிளாஷ் மாதிரி ஆயிருக்கு. இத பொறுத்திருந்து பார்த்திருந்த திரு நாகேந்திரன் சமயம் பார்த்து அவரை பழி வாங்கணும்னு நினைச்சிருக்காரு. இதுக்கிடையில இன்னொரு விஷயம் என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அதிமுக சார்பில் தெருமுனை கூட்டம்னு ஒண்ணு நடந்துச்சுங்க. அப்போ ஸ்டான்லி சண்முகம் வந்துட்டு நேரடியாகவே நாகேந்திரனை பத்தி தப்பு தப்பா பேசியிருக்காரு. அதாவது என் கடைக்கு நேரடியாவே வந்து மாமூல் கேட்டாரு, என் கடையை அடிச்சு உடைச்சிட்டாரு, தைரியம் தான் என்கிட்ட நேரடியா மோதட்டும், ஏன் நான் இல்லாத போது இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டான்லி சண்முகம் நேரடியாவே அவரை தாக்கி பேசினாரு. இந்த விஷயம் பாத்தீங்கன்னா நாகேந்திரன் காதுக்கு போயிருக்கு. இத ஒரு பெரிய பகையா நினைச்சு அவர் சமயம் பார்த்து அவரை போட்டு தள்ளணும்னு காத்திருந்தார் திரு நாகேந்திரன். 1997 செப்டம்பர் 8ஆம் தேதி திரு ஸ்டான்லி சண்முகம் வந்து அவர் வீட்டு வாசல்ல உட்காந்துட்டு பேப்பர் படிச்சுட்டு இருந்தாரு. அப்போ நாகேந்திரனோட ஆட்கள் எல்லாமே போய் அவரை சரமாரியா வெட்டி சாச்சிட்டாங்க. இத அங்க இருந்தவங்க யாரு முக்கியமான ஐ விட்னஸ் பாத்தீங்கன்னா, திரு ஸ்டான்லி சண்முகத்தோட 2 மகள் தான் ஐ விட்னஸா இருந்திருக்காங்க. இவங்க தான் வந்து எங்க அப்பாவை கொன்னாங்க, இவங்க தான் போட்டாங்கன்னு கிளியரா போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. இந்த கதையோட தொடர்ச்சியை நாளைக்கு பார்க்கலாம். இதே மாதிரி நாகேந்திரனோட வாழ்க்கையில அடுத்தடுத்து என்ன நடந்ததுன்னு திரும்ப நம்ம நாளைக்கு பார்ப்போம். அது வரைக்கும்.